Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு COOLIE படத்தோட கடைசி கேரக்டர் என்ன அப்படிங்கிறத Sun Pictures அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிந்த ரகசியம்தான். அது என்னன்னா, Amir Khan வந்து என்ன வேடத்தில் வராரு, Amir Khan உடைய ரோல் என்ன அப்படிங்கிறத தான் இன்றைய அப்டேட்ல வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அதில் Amir Khan வந்து தஹா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வர்றாரு. அது ஒரு கௌரவ வேடம் தான், ஆனால் படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் அப்படின்னு ஏற்கனவே Amir Khan சொல்லியிருந்தார். அதாவது இந்த COOLIE பொறுத்த வரைக்கும் ரகசியமாக வைக்கப்பட்ட கேரக்டர்னா அது வந்து Amir Khan தான். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே இதில் Amir Khan நடிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பிருந்தே இதை வந்து சொல்கிறோம். அடுத்து படப்பிடிப்பு தளத்தில் Amir Khan கலந்துக்கிட்ட அந்த காட்சியையும் வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். அண்மையில் வந்து Amir Khan ஏ வந்து தான் அந்த படத்தில் முக்கியமான வேடத்தில் நடிப்பதாகவும் தன்னுடைய அந்த வேடம் மிக மிக ஒரு மறக்க முடியாத ஒரு பாத்திரம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தார். இப்போ Sun Pictures வந்து அதை அதிகாரப்பூர்வம் வெளியிட்டிருக்காங்க. சன்னை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் யார் என்ன சொன்னாலும் எந்த செய்தியை எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லிட்டு போட்டாலும் எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. நாங்கள் எங்கள் பாணியில் அந்த விஷயங்களை வந்து சொல்வதை மக்களுக்கு சொல்கிறது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கரெக்டாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் Amir Khan உடைய கெட்டப்பு, அந்த தோற்றம் எல்லாமே வந்து ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தது. அவங்களுக்கு மிகுந்த நிறைவை தருவது போலத்தான் அந்த தோற்றம் வந்து அமைஞ்சிருந்தது. Amir Khan வந்து ஏற்கனவே ரஜினியோட ஒரு ஹிந்தி படத்தில் நடிச்சிருக்கார். அது ஆத்தங்கி ஆத்தங் அப்படின்னு ஒரு படம். அது கிட்டத்தட்ட அப்போ எப்போன்னா ரஜினி வந்து குரு சிஷ்யன் மாதிரியான படங்களில் நடித்து கொண்டிருந்த காலம் அது. அந்த காலகட்டத்தில் இந்த படத்தில் வந்து அவர் நடிச்சிருந்தார். அந்த ரஜினி தோற்றத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக குரு சிஷ்யன் தோற்றம் தான் இருக்கும். மிக இளம் வயது Amir Khan அது. நீங்கள் அவர் வந்து அதற்கு முன்பு வந்து சின்ன சின்ன வேடங்கள் தான் அவர் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளருடைய மருமகன் Amir Khan. அவங்க மாமா வந்து நாசர் ஹுசேன்ட்டு. அவர் ஹிந்தியில் எடுத்த பல படங்கள் வந்து சில்வர் ஜூப்ளி படங்கள் தான். தொடர்ச்சியாக வந்து அம்கி செச கம்னகி அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அவர் பண்ணவர். அவருடைய மருமகனானவர் வந்து ஒரு படத்தில் நேரடியாக முதல் முறையாக ஒரு நாயகன் அறிமுகமானார். அந்த அறிமுகம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமையுது. அதாவது ஹிந்தி பட உலகம் பார்த்திராத ஒரு வெற்றி. அதே போல மற்ற மொழி படங்கள், அதாவது டைரக்டா அது ஹிந்தியில தான் ரிலீஸ் ஆகுது. இப்போ மாதிரி வந்து டப் பண்ணி எல்லாம் வரல, ஹிந்தியில் ரிலீஸ் ஆகுது. இங்கே சஃபயர் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து 400 நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அந்த படம் தான் கயமசே கயமத்து.
அந்த படம் தான் அவருடைய நாயகராக அறிமுகமான படம். அதற்கு முன்பு வந்து ரஜினி கூட இந்த படத்தில் நடிச்சிருந்தாரு. பின்னாளில் வந்து அந்த ஆத்தங்கி ஆத்தங் அந்த படம் வந்து இங்க தமிழ்லேயே டப் செஞ்சாங்க. அரசன் அப்படிங்கிற பேர்ல டப் பண்ணாங்க. அப்போ தலைவர் வந்து படம் நிறைய படங்கள் அவரது வராமல் இருந்த காலகட்டம், அவருக்கு உடல்நிலை வேற பாதிப்பு இருந்த அந்த காலகட்டத்தில் அந்த குறையை போக்குறதுக்காக வந்து இந்த படத்தை அரசன் அப்படின்னு டப் பண்ணி விட்டாங்க. ஆமீர் கானுக்கும் ரஜினிக்குமான தொடர்புங்கிறது வந்து அது அந்த நாட்களிலிருந்து இருக்கு. இன்னொன்று, ரஜினியை பார்த்து வளர்ந்த பையன் நான் அப்படிங்கிறது தான் வந்து Amir Khan ஸ்டேட்மெண்ட். அதாவது அவர் வந்து திரையில், அந்த திரைக்கு முன்னாடியும் சரி பின்னாலும் சரி, ரஜினியினுடைய அந்த ஆளுமை, அவருடைய எளிமை, அவருடைய ஸ்டைலு, இதெல்லாம் பார்த்து வந்து நான் பிரமிச்சு போயிருக்கேன். இப்படி ஒரு மனிதர், இப்படி ஒரு நடிகர், இப்படி ஒரு ஸ்டைல், ஒரு ஸ்டைலான ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படின்னு நான் பிரமிச்சு போயிருக்கேன் அப்படின்னு ஷாருக் கான் எப்போ சொன்னாருன்னா, அவருடைய எந்திரன் படம் வெளியே வந்த நேரத்தில் வந்து Amir Khan அவருடைய எந்திரன் படம் வெளிவந்த நேரத்தில் Amir Khan வந்து இதை பகிர்ந்து கொண்டார். இது ஏன் அந்த கான்களுக்கு உள்ள பெரியது என்னன்னா, எல்லா கான்களுமே ரஜினிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்கள் அல்லது ரஜினியுடைய தீவிர ரசிகர்கள். அது ஆமீர் கானா இருக்கட்டும், சல்மானா இருக்கட்டும், அல்லது ஷாருக் கானா இருக்கட்டும், எல்லா கான்களுக்குமே ரஜினின்னா வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஐக்கான் அவர். அது எல்லா மேடைகள்லையும் வந்து அவங்க பகிரங்கமாக சொல்லுவாங்க, ரஜினி வந்து எங்களுடைய டெமி காட், எங்களுக்கு வந்து அவர் ஒரு கடவுளை போன்றவர் அப்படின்ட்டு. ஒருபடி மேலே போயிட்டு ஷாருக் கான் வந்து தன்னுடைய ராவன் படத்துல எப்படி அவரை சித்தரிச்சிருப்பாங்கன்னா, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வர்ற ஒரு காட்சி தான் ரஜினி வர்றது. அந்த சிட்டி ரோபோ வருவாரு, அதுல சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஷாருக் கான் சொல்லுவாரு. அவர் வந்து ரா அந்த அந்த ஒரு எந்திர மனிதனா இருப்பாரு. அவர் வந்து சிட்டி அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அவ கூட வர்ற கரீனா கபூர் வந்து சொல்லுவாங்க, ரஜினி சார் காட் அப்படின்னு சொல்லுவாங்க. படத்திலேயே வந்து அவரை அப்படித்தான் வந்து அவர் சித்தரிச்சிருப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை ரஜினி மேல உண்டு. பாலிவுட்ல இருக்க அத்தனை பேருமே வந்து அதை காட்டிக்குவாங்க. குறிப்பா வந்து இந்த மூன்று கான்களுமே வந்து எப்போதும் ரஜினியை வந்து தங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக, ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுப்பாங்க. ஒரு மேடையில் வந்து ரஜினியை வந்து இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய ஆளுமையாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்தியா முழுவதிலும் இருந்து வாக்களிக்கிறாங்க ஆன்லைனில். அதாவது இந்தியாவில் மகாத்மா காந்திக்கு பிறகு மிகப்பெரிய பிரபலம் யார் அப்படிங்கிற கேள்வி, அந்த கேள்விக்கு வந்து விடை Rajinikanth தான் வருது. அதில் பல பேர்கள் இருக்கு. அது அப்துல் கலாம் பேர் இருக்கு, இன்னும் நிறைய பேர்கள் இருந்தது. சச்சின் டெண்டுல்கர், அப்துல் கலாம், இப்படி பல ஆளுமைகள் பேர் இருந்தாலும் அவருக்கு தான் வந்து அது சூப்பர் ஸ்டார் Rajinikanthங்கிறது தான் வந்து அதிக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பெயர். ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வந்து அதே போல என்டிடிவி பிரணாய் தலைமையில் இருந்த என்டிடிவி வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தி அதிலும் வந்து ரஜினி தான் முதலிடத்தில் வந்தார். அதாவது இந்தியா முழுக்க வந்து டாப் பிரபலம் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு, அதில் அவர் தான் வந்து அவருக்கு தான் முதலிடம் கிடைச்சிது. அது அந்த நிகழ்ச்சியில் வந்து அமிதாப் பச்சன், ப. சிதம்பரம் உள்ளிட்ட பல முக்கியமான விஐபிகள் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியிலையும் கூட ஷாருக் கான் வந்து Rajinikanth கேள்வி கேட்கிறாரு. நீங்கள் பாலிவுட், அதாவது இங்கே இந்திய சினிமாவுக்கு நீங்கள் பாஷா அப்படின்னா இந்த ஷாஹென்சா யார் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் வந்து கிங்குன்னா பேரரசர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போது ரஜினி சார் சொல்கிறாரு, இந்திய சினிமாவுக்கே பேரரசர் அப்படின்னா அது வந்து அமிதாப் பச்சன் தான், ஷாஹென்சா ஆஃப் இந்தியன் சினிமா அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பார். நான் கிங்குன்னா அவர் பேரரசன் அப்படின்னு சொல்லுவார். அப்போது ஷாருக் கான் கேட்பார், நான் பேரரசனாக ஆகணும்னா என்ன பண்ணணும், அந்த இடத்துக்கு நான் வரணும்னா என்ன பண்ணணும்னு கேட்பார். நீங்கள் கண்டிப்பாக நேர்மையாக உழைங்க, நிச்சயமாக ஒரு நாள் அந்த இடத்துக்கு வருவீங்க அப்படின்னு ரஜினி அந்த இடத்துல சொல்லுவார். இதெல்லாம் ஏன் ரீகால் பண்ணுறேன்னா, பாலிவுட்டில் ரஜினியை வந்து எப்படி, அதாவது ரஜினி படங்களை விட மிகப்பெரிய வசூலை பார்த்த படங்கள் பாலிவுட்டில் இருக்குது. ரஜினியை விட அதிக வசூல் கண்ட நாயகன் வந்து ஷாருக் கானாக இருக்கலாம். ஆனாலும் அந்த ஷாருக் கான் கூட ரஜினி அப்படின்னு வரும்போது அவருக்கு முன்னால் வந்து மிக பணிவாக அவரை ஒரு தன்னுடைய மிகப்பெரிய வழிகாட்டியாக, தனக்கு மிகப்பெரிய முன்னோடியாக தான் அவர் பார்த்துருக்கார். நான் வந்து உச்சத்துக்கு போயிட்டேன், முன்னை விட அதிக வசூல் எனக்கு வந்துருச்சு அப்படிலாம் வந்து அவங்க ஒரு நாளும் நினைக்கவே இல்லை. யோசிச்சு பாருங்களேன், 1000 கோடிங்கிறது சர்வசாதாரணமாக அடுத்தடுத்து 2 படத்தில் எடுக்கிறாரு ஷாருக் கான். அதற்கு அடுத்த ஒரு படம் வருது டங்கின்ட்டு, அந்த படம் கூட 500 கோடிக்கு மேலே வசூலை குவிக்குது. ஒரே ஆண்டில் 3 படங்கள் வெளியிட்டு 3000 கோடிக்கு மேலே வந்து வசூலை குவிக்குது ஷாருக் கான் படங்கள். அவர் ஒரு நாளும் நான் இவங்களை மிஞ்சிட்டேன், நான் அமிதாப் பச்சன்ல நான் பெரிய ஆளு, ரஜினியை விட நான் தான் வசூலில் கிங்கு அப்படி ஒரு நாளும் அவர் கிளைம் பண்ணிக்கவே இல்லை. இப்பயும் வந்து அவர் அந்த ஹார்பிக் விளம்பரத்துலேயும் அந்த பாக்கு பான் மசாலா விளம்பரத்துலேயும் வந்துகிட்டு இருக்காரு. புரியுதா? ரஜினி அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்றைக்குமே ஒரே தான் படம் நடிக்கிறோமா அதோட சரி, எந்த விளம்பரத்திலும் நான் நடிக்க மாட்டேன், எனக்கு இது மட்டுமே போதும், மக்களை தவறாக வழி நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை. அதனுடைய விளைவு தான் இவங்கெல்லாம் இவ்வளோ வசூலை குவிச்சா கூட இன்னைக்கு ரஜினி வந்து ஒரு பெரிய ஐக்கானா அவர்களெல்லாம் தாண்டிய ஒரு இமேஜை வந்து நிற்கிறார் Rajinikanth. ஸோ ஷாருக் கான், சல்மான் கான், Amir Khan இவங்க எல்லோரையுமே வந்து ஜெயிச்சிட்டார் ரஜினின்னு கூட வந்து எந்திரன் டைம்ல விளம்பரம் அந்த செய்திகள் வெளியிட்டு இருந்தாங்க. பட் அது ஒரு செய்தியாக எல்லாருமே எடுத்துக்கிறாங்க, ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க. யாருமே வந்து அதை ஒரு பெரிய தங்களுக்கு பெரிய ஒரு டிகிரேட் மாதிரியெல்லாம் யாருமே எடுத்துக்கல. எஸ், Rajinikanth வந்து நிஜமாவே அந்த கேப்பபிலிட்டி உள்ள ஒரு குளோபல் ஸ்டார். அவர் வந்து நம்மை தாண்டி நம்மை விட அதிக அந்த 3 கான்களை விட பெரிய நடிகராக இருக்கிறதுல வந்து நமக்கு மகிழ்ச்சியே அப்படிதான் வந்து அவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இங்கே மாதிரி வந்து போட்டி பொறாமை பொச்சரிப்பு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு மனநிலையில் அவங்க இல்லை. ஸோ அதனுடைய விளைவு தான் இந்த அதாவது Rajinikanth படம், இதில் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. நமக்கு என்ன ரோல் இருந்துருப்போது அல்லது நம்ம போய் நடித்து நம்ம அதில் எப்படி நம்ம நிற்க போகிறோம் அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லை. இது ரஜினி படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாருக் கான் சொன்னதே அதுதான், சாரி Amir Khan சொன்னதே அதுதான். இது ரஜினி படம், நீங்கள் நடிக்கிறீங்களா, இவ்வளோதான் கேட்டாங்க. நான் வந்து அதற்கு மேலே கதையோ அல்லது என்னுடைய ரோல் என்ன இது எதுவுமே நான் கேட்கல, நான் உடனடியாக ஒத்துக்கிட்டேன். Because it's a Rajinikanth movie அப்படின்னு சொல்லிட்டு Amir Khan வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். இப்போ அண்மையில் அவருடைய படம் சித்தாரே ஜமீன் பர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, நல்ல பெயர் அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அந்த அந்த சூட்டோடே வந்து இப்போது சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய COOLIE படத்திலும் வந்து ஒரு முக்கியமான ஒரு வேடத்தில் வந்து வராரு. அதை வந்து இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் எல்லோருமே வந்து உற்சாகத்தில் மிதக்கிறாங்க. ஏன்னா அடுத்தடுத்து வருகிற அப்டேட்டுகளெல்லாம் வந்து அதிரி புதிரியாக இருக்குது. அதனுடைய வெளிப்பாட்டை வந்து நம்ம எல்லா நாட்டிலையும் பார்க்க முடியுது. எல்லா இடங்களிலும் உள்ள Rajinikanth ரசிகர்கள் வந்து இது எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறதுக்கான பிளானை வந்து இப்போ இருந்தே பெருசாக திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இவர் மட்டும்தான், இவருக்கு மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கப்புறமா மற்றவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. Tamil Cinema பொறுத்த வரைக்கும், இந்திய சினிமா பொறுத்த வரைக்கும் ரஜினி அப்படிங்கிறவர் அவருக்கு தான் முதல்ல இதில் இந்த மாதிரியான செலிப்ரேஷன்ஸ் நடக்கும். இதை வந்து அவங்க அப்படி பின்தொடர்வார்கள். அப்படித்தான் வந்து COOLIE ஒரு புதிய கொண்டாட்டத்திலும் கூட ஒரு புதிய உச்சத்தை வந்து காட்டியிருக்கு. இன்னும் வருகிற இன்னும் 40 நாள், 40+ நாட்கள் இருக்கு. இந்த 40 நாள்ல ஒவ்வொரு நாளும் வந்து இது போன்ற ஒரு கொண்டாட்டத்தினுடைய அந்த உச்சத்தை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.